கூடலூர் பஸ் நிலையம் கடந்த அதிமுக ஆட்சியில் 2.75 கோடி மதிப்பில் பஸ் நிலைய விரிவாக்க பணி கொண்டுவரப்பட்டது. தற்போது கூடலூர் பஸ் நிலையம் மழை நீரில் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். இந்த விரிவாக்க பணி தற்போது திமுக ஆட்சியில் கட்டப்பட்டு நடைமுறை கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த பஸ் நிலையம் முழுவதும் மழை நீர் சூழ்ந்து பொதுமக்கள் சிரமத்துக்கு ஆளாகியுள்ளனர். இதனை கண்டித்து அதிமுக எம்எல்ஏ பஸ் நிலையத்தில் தர்ணாவில் ஈடுபட்டுள்ளார். நீலகிரி மாவட்ட ஆட்சித் தலைவர் நேரடி பேச்சுவார்த்தையில் மற்றும் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் கலைந்து சென்றனர்.
நான் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கூடலூர் பேருந்து நிலையம். இந்த பேருந்து நிலையம் வந்து 2019ஆவது வருஷம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியின் போது ஏறக்குறைய 2.75 கோடி ரூபாய் ஃபண்ட் அலாட் பண்ணி அந்த கட்டுமான பணிகள்லாம் முடிஞ்சு இன்னைக்கு ஏறக்குறைய 2.5 வருஷம் 3 வருஷம் ஆச்சு. எனவே பேருந்து நிலையத்தை மட்டும் கட்டியாச்சு. பேருந்து நிற்கிற இடத்த, பயணிகள் நிற்கக்கூடிய இடத்த ஒழுங்கா செப்பனிட்டு கான்கிரீட் போட்டு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீலகிரி மாவட்ட ஆட்சியர், கூடுதல் ஆட்சியர் இவங்கள்ட்ட எல்லாம் SADP மூலமா ஃபண்ட் அலாட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லி ஏறக்குறைய 2.5 வருஷமா நான் தொடர்ந்து கேட்டே இருக்கிறேன். ஆனா இந்த அரசும் இந்த மாவட்ட நிர்வாகமும் ஃபண்டு ஒதுக்கி கொடுத்து இந்த பேருந்து நிலையத்தை சரி பண்றதுக்கு எந்த விதமான முயற்சி எடுக்கல. இது சம்பந்தமா பல முறை நம்ம கோரிக்கை வச்சு நிறைவேற்றப்படல. கூடலூர் என்பது பாத்தீங்கன்னா கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு இந்த 3 மாநிலங்களும் சேரக்கூடிய பகுதி. உதகைக்கு போகக்கூடிய எல்லா பயணிகளும் கூடலூர்ல வந்து தான் பஸ் ஏறுறாங்க. அப்படி இருக்கும்போது இதை ரொம்ப சிறப்பாக பராமரிச்சு மக்களுடைய பயன்பாட்டு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை. ஆனா எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் கூடலூர்ல வெற்றி பெற்றதுனாலயா அல்லது வேறு ஏதாவது காரணமா தெரியல, தொடர்ந்து நம்ம கோரிக்கை வச்சாலும் இந்த பேருந்து நிலையத்தை சீரமைக்கிறதுக்கு அரசோ சம்பந்தப்பட்ட நிர்வாகமோ இல்ல நகராட்சி நிர்வாகம் ஒன்றும் இல்ல. இது ஏதோ உடனடியா இன்னைக்கு நினைச்சு உட்கார்ந்த போராட்டம் கிடையாது. ஏறக்குறைய 2.5 வருடமாக மாவட்ட ஆட்சியர் உட்பட எல்லா அதிகாரிகளுக்கும் இது சம்பந்தமா தெரிவிச்சு பலமுறை கோரிக்கை வச்சு அதை நிறைவேற்ற அவங்க தவறுனதுனால தவிர்க்க முடியாத ஒரு போராட்டமா இது அமைஞ்சிருக்கு. காரணம், இன்னைக்கு கூட பல சமூக வலைதளத்துல ஒரு பொண்ணு பஸ்ல ஏறும்போது ஏற முடியலன்னு சொல்லி ஒரு பொது நபர் அவர் வந்து பாத்தீங்கன்னா வீடியோ போட்டிருந்தாரு. அப்படி இருக்கும்போது இத அரசாங்கத்துடைய கவனத்துக்கும் மாவட்ட நிர்வாகத்துடைய கவனத்துக்கும் எடுத்து செல்ல வேண்டிய பொறுப்பும் எனக்கு இருக்குதுன்ற வகையில இன்னைக்கு இந்த போராட்டத்தை இன்னைக்கு ஆரம்பிச்சிருக்கிறோம். எனவே பொதுமக்கள் இதுக்கு உங்களுடைய ஆதரவு தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். உடனடியாக மாவட்ட நிர்வாகம் இதுக்கு நிதி ஒதுக்கீடு செய்து இந்த வேலையை வந்து குறுகிய காலத்துக்கு, இன்னும் சொல்ல போனா இப்ப மழை ஆரம்பிச்சு ஒரு வாரம் தான் ஆகுது. இன்னும் 4 மாசம் தொடர்ந்து, இந்த மாசத்துல 4 மாசம் தொடர்ந்து மழை பெய்யக்கூடிய ஒரு சூழல்ல இந்த பணியை உடனடியாக நிறைவேற்றி தரலனாக்க இந்த பஸ் நிலையத்தை பயன்படுத்தவே முடியாத ஒரு சூழல் உருவாகும் அப்படின்ற அடிப்படையில் இன்னைக்கு இந்த போராட்டத்தை ஏற்படுத்திக்கிறோம் அமைதியான வழியில. எனவே தமிழ்நாடு அரசும் மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுத்து இந்த பேருந்து நிலையத்தை சீரமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் சார்பாக சட்டமன்ற உறுப்பினர் முறையில் அரசுக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் கோரிக்கை வைக்கிறோம். எல்லாத்தையும் காட்டுவோம். பள்ளத்தில்.